ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களாம் எப்படி இருக்கீங்க? வெள்ளை பட்டாணி ஊற வச்சுருந்தேன். ஒரு எயிட் ஹவர்ஸ் ஆயிடுச்சு. அதனால் இப்போ நம்ம ஊற வச்சதை குக்கரில் வேக போட்டுடலாம். வேணுங்கிற தண்ணியை எடுத்து வச்சுக்கோங்க. வேண்டாத எக்ஸஸாக இருக்கிறத நீங்கள் வந்து வேறு ஏதாவது சுண்டல் மாதிரி, அதாவது ரோட் சைடு சுண்டல் மாதிரி பண்ணிங்கன்னா அதுக்காக யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ க வானிலை கடுகு தாளித்து கொடுத்துட்டு நான் வந்து சிகப்பு மிளகா போட்டிருக்கேன் காரத்துக்கு. கரெக்டான பதத்தில் வெந்திருக்கு சுண்டல். இதில் தனியா பவுடர், அதுக்கப்புறம் கொஞ்சமாக ரெட் சில்லி பவுடர், அதுக்கப்புறமா வந்து கரம் மசாலா கொஞ்சம் போட்டிருக்கேன். என்கிட்ட மாங்காய் இல்லாததுனால நான் வந்து ஆம்ச்சூர் ஆம்ச்சூர் பவுடர் போட போகிறேன். மாங்காய் இருந்ததுன்னா மாங்காய் போட்டுக்கோங்க, டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைங்கிறதுனால இந்த ஆம்ச்சூர் பவுடரு நான் போட்டிருக்கேன். இப்போ கொஞ்சமாக பெருங்காய பவுடர் போட்டுக்கோங்க. அப்புறம் ஃபியூ ட்ராப்ஸ் ஆஃப் லெமன் அதுவும் புழிஞ்சிருக்கேன் இதில். அப்போ தான் அந்த புளிப்பு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக இதை ஒரு தடவை இப்படி கலரி விட்டுருங்க. கலரி விட்டு கொஞ்சம் மூடி போட்டு இதெல்லாம் நல்லா அந்த எசன்ஸ் எல்லாம் இறங்கட்டும். கொத்தமல்லி கருவேப்பிலை இருந்தால் கார்னிஷ் பண்ணிக்கோங்க. நான் கருவேப்பிலை மட்டும் தான் போட்டிருக்கேன். சுண்டல் இப்படி தான் வந்திருக்கு. செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். Bye friends.